வணக்கம் மக்களே, என்ன சமைப்பது என்ற Daily டிராமா உங்கள் வீட்டிலும் நடக்கிறதா? அலுவலகத்திலிருந்து திரும்பிய நேரத்தில் மீண்டும் சமையலறையில் என்ன செய்வது என்று யோசிப்பதில் நேரம் முழுவதும் கழிகிறதா? பணம் செலவாகிறதா? காய்கறிகள் கெடுகின்றனவா? அனைத்து குழப்பத்திற்கும் ஒரு தீர்வு உள்ளது. வாராந்திர சமையல் அட்டவணை, Weekly cooking schedule. இது ஒரு சவாலான வேலை அல்ல, ஒரு பணம் மற்றும் நேரத்தை மிச்சப்படுத்தும் மந்திரக்கோள்தான். இன்று நான் உங்களுக்கு இதை எப்படி எளிதாக செய்வது என்று Step-by-Step ஸ்டெப்பாக சொல்கிறேன். முதலில் இதன் பலன்களை பார்ப்போம். ஒரு சிறிய திட்டமிடல். முதலாவது, பணத்தை மிச்சப்படுத்தும். தேவையற்ற இம்ப்ளஸ் கடைப்போக்குகள் தவிர்க்கப்படும். காய்கறிகள் வீணாகாது. இரண்டாவது, நேரத்தை மிச்சப்படுத்தும். தினசரி யோசனை இல்லை, சமையலுக்கு என்ன தேவை என்று முன்கூட்டியே தெரியும். மூன்றாவது, மன அழுத்தம் குறையும். ஈவினிங் என்ன செய்வது என்ற கவலை இல்லை. நான்காவது, சத்தான உணவு. அட்வான்ஸில் நினைத்து பேலன்ஸ்டு மீலை சேர்த்து கொள்ள முடியும். ஐந்தாவது, குடும்ப பங்களிப்பு. வார இறுதியில் குடும்பத்துடன் அமர்ந்து திட்டமிடலாம். எல்லோரின் பிடித்த உணவுகளும் சேரும். இப்போது எப்படி செய்வது என்று பார்க்கலாம். கட்டம் ஒன்று, ஒரு பெரிய வாராந்திர கேலண்டரை எடுத்துக்கொள்ளுங்கள். இது ஒரு வெள்ளை பலகை, காகித கேலண்டர், ஃப்ரிட்ஜ் மேக்னெட் அல்லது உங்கள் நோட்புக்கில் ஒரு பக்கமாக இருக்கலாம். அடுத்து வார நாட்களுக்கு தீம்ஸ் வைத்துக் கொள்ளுங்கள். இது மிகவும் உதவியாக இருக்கும். திங்கள் சாதாரண துவக்கம், எடுத்துக்காட்டு லெமன் ரைஸ், பொதுவான கறி. செவ்வாய் கோழி மற்றும் முட்டை நாள். புதன் பருப்பு மற்றும் கீரை நாள். வியாழன் குழம்பு மற்றும் சாம்பார் நாள். வெள்ளி விருந்து அல்லது ஃப்ரைடு நாள், வீக்கெண்ட் வைப்ஸ். சனி மற்றும் ஞாயிறு சிறப்பு வெகுசன உணவு அல்லது மீத உணவு, லெஃப்ட் ஓவர்ஸ். கட்டம் ரெண்டு, உங்களுக்கு பிடித்த ரெசிபிகளின் ஒரு பட்டியலை தயாரிக்கவும். இது ஒரு சிறிய நோட்புக்கில் இருப்பது நல்லது. குடும்பத்தினர் என்ன விரும்புகிறார்கள், எளிதான ரெசிபிகள் எவை? இப்போது உங்கள் கேலண்டரில் நிரப்புவதற்கு சில ஸ்மார்ட் ரூல்ஸ். முதலாவது, மதிய உணவு, லஞ்ச் பாக்ஸ் ரூல்ஸ். மாலை உணவின் மீதியை அடுத்த நாள் லஞ்ச் பாக்ஸிலும் பயன்படுத்த முடியுமா என்று பாருங்கள். எடுத்துக்காட்டு, திங்கள் மாலை கறி அதிகமாக செய்தால் செவ்வாய் மதிய உணவாக அதை சாதத்துடன் அனுப்பலாம். இரண்டாவது, ஒரே மசாலா பல உணவுகள், ஒன் பேஸ் மல்டிபிள் டிஷ்ஷஸ். ஒரே தடவை செய்யும் மசாலா பேஸ் பல உணவுகளுக்கும் உதவும். எடுத்துக்காட்டு, ஒரே தடவை செய்யும் தக்காளி வெங்காயம் மசாலாவை கோழிக்கறி, பருப்பு கறி, முட்டைக்கறி என்று மாற்றலாம். மூன்றாவது, வார இறுதி ப்ரிப்பரேஷன் டே. சனிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமை அடுத்த வாரத்திற்கான அடிப்படை வேலைகளை செய்யுங்கள். வெங்காயம் தக்காளி நறுக்குதல், பருப்பு ஊற வைத்தல், சில கறி மசாலாக்கள் தயாரித்தல்.
எடுத்துக்காட்டு அட்டவணை. திங்கள் மாலை பாலக்கீரை சாம்பார், உருளைக்கிழங்கு பொரியல். செவ்வாய் மாலை கோழி வறுவல், பீன்ஸ் பொரியல், மீதி கோழி புதன் லஞ்ச் பாக்ஸ். புதன் மாலை காராமணி சாம்பார், வாழைக்காய் பொரியல். கட்டம் மூன்று. அட்டவணையிலிருந்து ஸ்மார்ட் ஷாப்பிங் லிஸ்ட் தயாரித்தல். இது மிக முக்கியமான படி. முதலில் உங்கள் வாராந்திர அட்டவணையை பாருங்கள். இரண்டாவது, ஒரு காகிதத்தில் அல்லது மொபைல் நோட்ஸ் பிரிவுகளை உருவாக்குங்கள். கீரைகள், காய்கறிகள், கடிகாரம் மற்றும் மசாலா, பால் பொருட்கள் மற்றும் பிற. மூன்றாவது, ஒவ்வொரு டிஷ்ஷிற்கும் தேவையான பொருட்கள் இந்த பிரிவுகளின் கீழ் எழுதுங்கள். நான்காவது, உங்கள் பேண்ட்ரியில் என்ன ஏற்கனவே இருக்கிறது என்று சரிபார்த்து அதை லிஸ்டிலிருந்து குறைக்கவும். இப்போது கடைக்கு செல்லுங்கள் மற்றும் இந்த லிஸ்டை மட்டும் பின்பற்றுங்கள். தேவையில்லாத பொருட்களை வாங்குவதை இது தடுக்கும். இதுதான் பணத்தை மிச்சப்படுத்தும் முக்கிய ரகசியம். ஒரு முக்கிய குறிப்பு: இந்த அட்டவணை ஒரு வழிகாட்டி, ஒரு கடுமையான விதி அல்ல. திடீர் விருந்தினர்கள் வந்தால், எதிர்பாராத வேலையாக இருந்தால் பிரச்சனை இல்லை. அதே நாளின் அட்டவணையை நாளைக்கு மாற்றலாம். அல்லது ஒரு ஃப்ளெக்ஸி டே அல்லது மீத உணவு நாள், லெஃப்ட் ஓவர் டே வைத்துக் கொள்ளலாம். அந்த நாளில் மீதியுள்ள உணவுகளை சாப்பிடலாம். குறிப்பு: வாரத்தில் ஒன்று அல்லது இரண்டு நாட்கள் சாதாரண எளிதான உணவுகளை வைத்துக் கொள்ளுங்கள். சரி மக்களே, சுருக்கமாக ஒரு கேலண்டர் எடுத்து நாட்களுக்கு தீம்ஸ் கொடுங்கள். பிடித்த ரெசிபிகளின் பட்டியலிலிருந்து உணவுகளை நிரப்புங்கள். அதிலிருந்து ஒரு பிரிவு வாரியாக ஷாப்பிங் லிஸ்ட் தயாரிக்கவும். நெகிழ்வாக இருங்கள், ஆனால் திட்டத்துடன் இருங்கள். இந்த எளிய அமைப்பு உங்கள் வாரத்தை முழுவதுமாக மாற்றும். நேரம், பணம், ஆற்றல் எல்லாமே மிச்சம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.